இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் 16 வசனம் 26. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஒரே இரவில் உங்க வாழ்க்கையை மாற்ற தேவனால முடியும். ஒரு இரவு போதும். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் நடபடிகள் 16வது அதிகாரத்தை தியானிக்கும் போது பவுலும் சீலாவும் ஆண்டவருடைய நாமத்து நிமித்தம் உபத்திரவப்படுகிறார்கள். அநேக அடிகளை அடித்து சிறைச்சாலையில கட்டுண்டவர்களாக அவர்கள் கிடக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நடு ராத்திரியில தேவனை துதித்து பாடல் பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கும் போதுதான் கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டது. சடிதியிலே பூமியின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசையும்படியாக பூமி அதிர்ந்தது, கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போயிற்றாம். ஒரே ராத்திரி தான் தேவனுடைய மகிமை வந்த மாத்திரத்துல ஒரு பெரிய ஒரு அற்புதம் அந்த இடத்துல நடக்கிறது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சிறைச்சாலைக்காரனுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. தன்னையே அழித்து கொள்ளும்படியாக நினைக்கும் போதுதான் பவுல் மூலமாக அவனுக்குள்ளாக ஒரு மாற்றம் வருகிறது. இந்த சம்பவத்தில் ஆரம்பத்துல அவங்கள நல்ல அடிகள், நிறைய அடிகளை அடித்தவங்க அந்த ஒரு ராத்திரியில கர்த்தருடைய மகிமை வெளிப்பட்டதுனால என்ன நடந்தது என்றால், அப்போஸ்தலர் நடபடிகள் 16வது அதிகாரம் 33 வாசிக்கும் போது, மேலும் ராத்திரியில் அந்நேரத்தில் தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவினான். 34வது வசனத்தில், அவன் அவர்களை தன் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மனமகிழ்ச்சியா இருந்தானா. பிரியமானவர்களே, அவ்வளவு அடிகளை கொடுத்தவங்க அதே ராத்திரியில அவங்களுடைய காயங்களை எல்லாம் கழுவுகிறாங்களா, போஜனம் கொடுக்கறாங்களா? அந்த அளவிற்கு ஒரு பெரிய ஒரு மாற்றம், காரியமே மாறுதலாய் முடிகிற அளவிற்கு ஒரே ஒரு ராத்திரியில தான் கர்த்தர் எப்படி மாற்றத்தை கொடுத்தார் என்பதை பாருங்கள். உங்க வாழ்க்கையிலும் சில சூழ்நிலைகள், பிரச்சனைகள், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்ற வருத்தத்தோடு நீங்க காணப்படலாம். தேவ சமூகத்துல ஜெபிங்க. ஒரு ராத்திரி போதும். நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது, கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும் போது நிச்சயமாக பயங்கரமான மாற்றங்கள் நடக்கும். இது எப்படி நடந்தது என்று சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில உங்க காரியங்களையே கர்த்தர் மாறுதலாய் முடிய பண்ணுவார். உங்க குடும்பங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா கட்டுகளும் கலன்று போகும், அற்புதங்கள் நடக்கும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறவர். ஒரு ராத்திரி போதும் ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் மாறுதலாய் முடிய பண்ணுகிற தகப்பன். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என்ன காரியத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக. தேவ வல்லமை வெளிப்படுகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையிலும் அவருடைய மகிமையை வெளிப்படுத்துவார். ஒரு மாற்றத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.